கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம காதுகளில் ரொம்ப துக்கமான ஒரு செய்தி, நம்மை ரொம்ப அழுத்தம் கொடுக்கத்தக்கதான ஒரு நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற பொழுதோ கேட்கிற பொழுதோ நம்ம என்ன ஆகின்றோம்? உடைந்து போய் இனி என்ன செய்வது, இனி எப்படி வாழ்வது, இனி எங்க போவது, இனி எப்படி இந்த காரியங்களை மேற்கொள்ள முடியும் என்று பல விதத்தில் நம்ம என்னவாகி விடுவோம்? துக்கத்தில் ஆழ்ந்து போய்விடுவோம். அடுத்த கட்ட நிலைமைகளை குறித்து நினைக்கவோ அதை குறித்து சிந்திக்கவோ முடியாதபடி ஒரு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு அனுபவத்துல மாறிவிடுவோம் இல்லையா? ஆனா இங்கே ஒரு பக்தன் என்ன செய்தார் தெரியுமா? நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலே, இந்த வார்த்தைகளை கேட்ட போது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைகளை கேட்டபோது அவர் என்ன வார்த்தைகளை கேட்டாரு? சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த ஜனங்கள் படுகிற மகா பெரிய தீங்க கேட்கிறாரு. அந்த அலங்கம் இடிக்கப்பட்டதை கேட்கிறாரு. அங்க அக்னினால் சுட்டரிக்கப்பட்ட செய்தியை கேட்கிறாரு. இந்த வார்த்தைகளை அவர் கேட்ட உடனே அவர் துக்கப்பட்டது உண்மைதான், அழுததும் உண்மைதான், சில நாளா அதை நினைத்து கவலைப்பட்டதெல்லாம் சரிதான். ஆனா அவர் அப்படியே இருக்கல. அவர் மன்றாடுகிறாரு, உபவாசிக்கிறாரு, பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அன்பு ஜனமே, அந்த விண்ணப்பம், அந்த மன்றாடு, அந்த அழுதல் எல்லாமே தேவனோடு கூட இருந்தபடியினால் அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிகழ்வை நெகேமியாவின் புஸ்தகம் முழுவதையும் வாசிக்கிற பொழுது, அந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது, தேவனை நோக்கி பார்த்தபடியினால் அந்த காரியங்கள் எல்லாமே இடிந்து போன அலங்கத்தை கட்டி எழுப்ப, எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடிக்க, எல்லா காரியங்களும் அனுகூலமாக மாற்றப்பட, எதிரிகள் அவரை விட்டு அகன்று போக, இப்படி எல்லா காரியங்களையும் தேவனே அவருக்கு வாய்க்க பண்ணி கொடுத்தார். அன்பு ஜனமே, ஒன்று சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையிலும் ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுதுன்னு சொன்னது போல சில வார்த்தைகளை நீங்க கேட்கக்கூடிய ஒரு நிலைமை வரலாம். சில நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில கடந்து வரலாம். அது எதிரிகள் மூலமாக வரலாம், உங்களை நேசித்தவர்கள் மூலமாக வரலாம், உங்க அண்டையில இருக்கிற ஜனங்கள் கூட வரலாம், இல்லை ஏதோ ஒரு உங்க பலவீனத்தின் மூலமாகவோ ஏதோ ஒரு நிகழ்வினால நம்ம இன்றைக்கு துக்கத்தில் ஆழ்ந்து போயிருக்கலாம். நீங்க இன்றைக்கு அழுது கொண்டிருக்கலாம், துக்கத்தோடு அந்த காரியங்களை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், நீங்களும் ஒரு நெகேமியாவை போல துக்கப்பட்டாலும் அழுதாலும் தேவ சமூகத்திலே மன்றாடி அவரை நோக்கி நீங்க ஜெபிக்கிற பொழுது, அவரை நோக்கி பார்க்கிற பொழுது, நெகேமியாவின் காரியம் மாறுதலாய் முடிந்து காரியங்கள் வாய்க்க பண்ணப்பட்டது போல நிச்சயமாக இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற காரியங்கள் மாறுதலாக முடியும். துக்கம் உங்க வாழ்க்கையில வந்த உடனே முடிந்து போன ஒரு காரியம் என்று நினைத்து அங்கேயே நீங்க உட்கார்ந்து விடாமல், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், கர்த்தர் எனக்கான காரியங்களை வாய்க்க பண்ணுவார், அவர் என் பட்சமாக இருக்கிறபடியினால் அவர் இந்த தீமையிலிருந்தும் ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை, ஒரு நிச்சயம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அன்பு ஜனமே, கர்த்தர் நம் சார்பில் இருக்கிற பொழுது அவர் நமக்கானவைகளை பார்த்து கொள்கிறவராக இருக்கிறார் இல்லையா? நல்லா கவனிக்கணும். நெகேமியாவுக்கு நன்கு தெரியும், இந்த அலங்கம் இடிக்கப்பட்டாலும் அக்னியினால் சுட்டெரிக்கப்பட்டாலும் இதனை மாற்ற வல்லமை கர்த்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவருக்கு தெரியும், அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. இது மனிதனால் கூடாதான தேவனால் கூடும் என்று அறிந்திருந்தார் இல்லையா? அறிந்த பிரகாரம் அதை தேவன் கிட்ட கொண்டு போனார். அந்த துக்கத்தை, அந்த நிகழ்வை தேவன் கிட்ட கொண்டு போகிறாரு. இன்னைக்கு நம்ம யாருக்கிட்ட கொண்டு போகிறோம்? நல்ல கவனிங்க. நம்ம பிரச்சனை, நம்ம சூழ்நிலை, இடிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கை, சுட்டரிக்கப்பட்ட நம்முடைய நிலைமைகளை மாற்ற கர்த்தர் ஒருவரால் மட்டும்தான் ஆகும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் நம்முடைய நிலைமையை மாற்ற முடியும். எனவே இந்த காரியத்தை மாற்ற வல்லமையுள்ள தேவன் கிட்ட உங்க காரியத்தை எடுத்துட்டு போங்க. அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் பார்த்து கொள்வார், அவர் மாறுதலாய் முடிய பண்ணுவார். விசுவாசத்தோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தருடைய செயலை உங்கள் கண்களினால் காண்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நம்புகிற பிள்ளைகளை நீ வெட்கப்படுத்துகிறவரும் அல்ல. உம்மை சார்ந்திருக்கிற ஜனங்களை நீர் அப்படியே தெருவிலே விட்டு விட்டு போகிற தெய்வமும் அல்ல அப்பா. அவர்களுக்கான வழிகளை உருவாக்குகின்றவர், அவர்களுக்கான பங்கை தெரியப்படுத்துகின்றவர். ஆகையினால் எங்க வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற இந்த துக்கத்தின் செய்திகளா இருக்கலாம், எங்களை எதிர்கொண்ட பலவிதமான நிகழ்வுகளாக இருக்கலாம், அதன் எல்லா மத்தியிலும், அந்த எல்லா காரியத்தின் மத்தியிலும் தேவன் எங்களோடு கூட இருக்கிற நாங்கள் காண்கின்றோம் தகப்பனே. ஆகையினால் எங்களை சுற்றிலும் இருக்கின்ற செங்கடலை பார்க்காமல் அதன் நடுவில் எங்களுக்கு வழியை உருவாக்குகின்ற உம்மை பார்க்கின்ற பிள்ளைகளாய் நாங்கள் தொடர்ந்து பயணம் செய்ய கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும். நீரே யுத்தம் செய்யும். உங்க கரங்களில் எங்களுடைய வாழ்வின் துக்கங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்காற்று எல்லாவற்றையும் உங்க கையில நாங்கள் கொடுக்கின்றோம். நீரே கிரியை செய்யுங்க. உங்க கரங்களை எங்களை வெறுமையாக்குகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.